வணக்கமுங்க. நாம் இப்போ ஒரு அருமையான தகவல் தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. திருஷ்டி கயிறு, ஆமாங்க, இதைத்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதை நாம் எல்லாருமே பார்த்துருப்போம். நம்ம வீட்டுக்கு முன்னாடி திருஷ்டிக்காக கட்டியிருப்பாங்க. அப்படித்தான் நாம் எல்லாருமே நினச்சிட்ருக்கோம். ஆனால் அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவம் இருக்குங்க. வாங்க பார்க்கலாம். இந்த கயிற்றுல படிகாரக்கல், எலுமிச்சம்பழம், மிளகாய், மிளகு, ஈச்சமுள், மஞ்சள், தேங்காய் இதையெல்லாம் சேர்த்தி ஒரு கருப்பு கயிறில் கட்டி வி தொங்க விட்டுருப்பாங்க. அந்த காலத்தில் மின் வசதியெல்லாம் அவ்வளோவா இருக்காது. நம்ம பெரியவங்க இரவு நேரத்தில் வெளியே போயிட்டு வரும்போது ஏதாவது பூச்சியோ பாம்போ இல்லை விஷப்பூச்சிகளோ கடிச்சிருச்சுன்னா அப்போது முதல்ல அவங்களுக்கு முதலுதவி ரொம்ப அவசியம். அதுக்காகத்தான் இந்த கயிறை நம்ம வீட்டு வாசலில் கட்டி வச்சாங்க. முதல்ல கயிறு கடிப்பட்ட இடத்துல நல்லா இறுக்கமாக கட்டிட்டா விஷம் பரவுவதை தடுத்துடலாம். அதுக்கு அடுத்து படிகாரக்கல், கடித்த இடத்துல எரிச்சல் ஏதாவது இருந்தால் தேய்ச்சி விட்டால் எரிச்சல் வந்து குறைஞ்சிடும். அடுத்து மிளகாய் அல்லது மிளகு, இதை கடித்தால் காரம் இல்லைன்னா கடுமையான விஷக்கடினும், காரம் இருந்தால் வெறும் பூச்சிக்கடினும் தெரிஞ்சுப்பாங்க. அடுத்து ஈச்சமுள், எந்த மாதிரி விஷக்கடின்னு கீறி பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. எலுமிச்சை, அந்த விஷக்கடியால் ஏற்பட்ட களைப்பை போக்க வந்து பயன்படுத்துவாங்க. அவ்வளோதாங்க. நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு கொடுத்த மிகப்பெரிய முதலுதவி பெட்டகங்க இது. மூட நம்பிக்கைன்னு நினச்சி நாம் இதை எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணாமல் இருக்கோம். அடுத்த தலைமுறைக்குனாவது சரியான விஷயங்களை சரியான முறையில் சொல்லிக் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.